ஹிந்து முன்னணி நிர்வாகியாக தலைவராக இருந்த சுரேஷ்குமார் அவர்களை கொன்ற காஜா மொய்தீன், அது மட்டும் இல்லாமல் ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆட்களை சேர்த்து இங்கிருந்து அனுப்பியவர் அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுடைய அந்த பயங்கரவாதி காஜா மொய்தீன் மீது இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து ஏழு வருட கடுங்காவல் தண்டனையும் அது மட்டும் இல்லாமல் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஃபைனும் விதிக்கப்பட்டு இன்னைக்கு என்ஐஏ கோர்ட்டு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதாவது இவர் மேலே பல வழக்குகள் இருக்கின்றன. ஏற்கனவே இவரை வந்து ஒரு அதாவது இவர் மட்டும் இல்லை, காஜா மொய்தீன், சையத் அலி நவாஸ், அப்துல் சமத் அப்படின்னு மூணு பேருக்கு மேலே இந்த இதை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதுலேயே இவரை வந்து கைது செய்ய வந்த பொழுது இவர் கைதிலிருந்து தப்பிப்பதற்காக போலீசார் மீது துப்பாக்கி சூடை நடத்தி இவர் அங்கிருந்து தப்பி சென்றார். அதற்கு பிறகு இவர் பிடிபட்ட உடனே இவர் வந்து ஜாமீனில் மீண்டும் வெளிவருகிறார். ஜாமீனில் வெளிவந்துதான் சுரேஷ்குமார் அவர்களை இவர் வந்து கொடு கொடூரமாக கொலை செய்கிறார். அதற்கப்புறம் தலைமறைவாக இருந்த கா இருந்த நிலையில தான் எஸ்எஸ்ஐ வில்சனுடைய வழக்கில் எஸ்எஸ்ஐ வில்சனும் இவருடைய ஆட்கள் தான் இவரை கொலை செய்தார்கள் என்ற செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். இப்போ இவங்க மூணு பேர் மேலே இந்த என்ஐஏ கோர்ட் வந்து இந்த இதை தீர்மானம் செய்திருக்கிறார்கள்.
இது ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் சேர்த்ததுக்காக இவருக்கு மீது இந்த வந்திருக்கு.
இந்த தண்டனை கொடுத்திருக்காங்க.
இன்னும் பாக்கி வழக்குகள்லாம் பெண்டிங்கில் இருக்குது. அதில் இனி சீக்கிரத்தில் தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கலாம். எதை நம்ம இதில் கவனிக்கணும்னா, இல்லை ரெண்டு மூணு ஆஸ்பெக்ட் நம்ம கவனிக்கணும். இப்போது பாடி சுரேஷ்குமார் வழக்கில் சில ஆட்கள் அந்த வழக்கில் சாட்சி, அதாவது இன்றைக்கி துலுக்க தரப்பிலேயே சில ஆட்கள் சில கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை அவங்க ரெட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிலால் மாலிக் இந்த மாதிரியான பயங்கரவாதிகள் தரப்பிலிருந்து அவருக்கு வந்து அழுத்தம் கொடுக்கப்படுவதாக கூட ஒரு செய்தி நான் இடையில கேள்விப்பட்டேன். இது எந்த அளவு ஒரு ஆபத்தான விளைவு ஏற்படுத்தும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த தைரியம் இவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜெயிலில் வந்து அடிக்கிறான், அடிக்க உடனே வாக்குவாதம் தான் ஏற்பட்டதுன்னு சொல்லி ஜெயில் ஐஜி வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஏற்கனவே இந்த சிறைகளில் பல விஷயங்கள் பல திட்டங்கள் தீட்டப்பட்டனங்கக்கூடிய செய்திகளையும் நம்ம பார்க்குறோம். அப்போது ஜெயிலுங்கக்கூடியது தண்டனைக்குரிய இடமா, இல்லைன்னா அரசு பாதுகாப்பில் திட்டங்களும் அரசு பாதுகாப்பில் தேசத்துக்கு எதிரான வேலைகளையும் செய்வதற்கான சதி கூடாரமாங்கக்கூடிய ஒரு சந்தேகம் இன்று நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த கேஸை நீங்கள் சொல்லும்போது எனக்கு அந்த விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது. இந்த இதில் பாருங்கள், சுரேஷ்குமாருக்குள்ள கொலை வந்த உடனே இவருக்குள்ள பெயில் வருது. அந்த பெயில் வரும்போது அதுக்கு முன்னாடியே இந்த நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்த பெயிலில் வந்து ப்ராசிக்யூஷன் இதை சரியாக இதை அணுகவில்லை, இன்னும் கடுமையான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும், இல்லைன்னா இவனுக்கு பெயில் கிடைக்கும்னு அந்த நேரத்தில் நம்ம சொன்னோம். அன்றைக்கி அரசாங்கம் அதை செய்யவில்லை. அதன் விளைவு எஸ்எஸ்ஐ வில்சன் படுகொலை அடுத்தது நடந்தது. காஜா மொய்தீனுக்குள்ள ஒரு கெப்பாசிட்டி என்னென்னா, காஜா மொய்தீனால் உருவாக்கப்பட்ட பயங்கரவாதிகள் அதிகம். இது காஜா மொய்தீனுக்குள்ள ஒரு தனித்திறமை, யாரை வேணாலும் பிரெயின் வாஷ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு பயங்கரவாதி.
சாதாரணமாக அவனுக்கு பெயில் கிடைக்கிற மாதிரியாக ஒரு கேஸை வந்து ப்ராசிக்யூஷன் ப்ரெசென்ட் பண்ணலாமா? சரி, அப்படியே கீழே கிடச்சிதுன்னா உடனே அதுக்கு ஸ்டேயை வாங்கி சுப்ரீம் கோர்ட்டில் நீங்கள் ஃபைட் பண்ணி ஆர்டர் வாங்கியிருக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமாக.
அமர் பிரசாத் ரெட்டி கொடிக்கம்பம் கேஸில் காட்டுனதை கூட இதில் காட்டலையே நீங்கள். ஐம்பத்தி நாலு பேரை கொன்னா கோயம்புத்தூரில் ஒருத்தனுக்கு கூட ஹேங்கிங் சென்டென்ஸ் வாங்கி கொடுக்கலையே. அப்போ இந்த ப்ராசிக்யூஷனுக்குள்ள சீரியஸ்னஸ் என்ன இந்த மாதிரியான பயங்கரவாத வழக்குகள்? இன்றைக்கி என்ஐஏங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் நஞ்சமாவது ஏதோ ஒரு வேலை நடக்குது. இந்த என்ஐஏக்கு இங்கே என்னடான்னா ஒத்துழைப்பு கிடையாது தமிழ்நாட்டில் இருந்து போலீஸில். அப்போ இந்த ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு அதுவும் என்னென்னா ஐஎஸ்ஐஎஸ்க்கு இவர் ஆள் சேர்த்தாருங்கக்கூடியது ப்ரூவ் ஆகிருக்கு, it's a conviction.
ப்ரூவாயிருக்கு Conviction.
ஆனால் அதுக்கு இந்த ஃபைனும் உங்கள் கொடுத்துருக்கிற தண்டனையும் என்னால் ஏற்றுக்கிறது கஷ்டமாக இருக்குது.
ஆமாம், நானும் அதான் யோசித்தேன்.
ரைட்டா? இதில் ஏதோ ஒருத்தர் ஏழு வருஷம் ஆல்ரெடி டேர்ம் சர்வ் பண்ணிட்டாரு அப்படின்னு கூட வந்திருக்கு.
பண்ணிட்டார். ஆமாம்
ஸோ இப்போ இந்த மாதிரி உள்ள ஆளுகள் திருப்பி வந்து திருப்பி ரேடிகலைஸ் பண்ணி ஆளுகளை மாற்றுவானா மாற்ற மாட்டானா?
ஆமாம், ரொம்ப ஈஸியாக மாற்றிடுவாங்க.
Habitual offenders and offenders in all are terror cases.
correct. இல்லை, அவங்களோட நெட்வொர்க் எதுவுமே பிடிக்கலையே, அதனால் அது கூட சம்மந்தப்பட்ட ஆட்கள் இன்னும் இருக்க தானே இருக்காங்க.
சம்மந்தப்பட்ட யாருமே வரலையே. இப்போ இந்த பாருங்கள், ஒரு ஆறு பேரை கொன்னாங்க வரிசையாக.
ம்
இந்த பிலால் மாலிக் பண்ண இஸ்மாயில், இந்த போலீஸ் ஃபக்ருதீன், அபுபக்கர் சித்திக் யாருன்னே இதுவரை யாருக்கும் தெரியாது.
ம் ம் ம்
He is at large.
தெரியாது.
இந்த ஒரு கேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க நாலு பேர் தான் வருவாங்க. அதில் ஒரு ஆள் வந்து அபுபக்கர் சித்திக் வந்து பிளானர். இந்த மூணு பேர் பேர் வந்து நம்ம இந்த இது விளையாடுவாங்க பார்த்தீங்களா, இந்த பேர் என்ன, இந்த இந்த சேரில் இந்த மணி அடித்து ஓடுவோமே, அது என்ன அது பேர் என்ன, மியூசிக்கல் சேர்.
ஆமாம், மியூசிக்கல் சேர். ம்
அந்த மியூசிக்கல் சேர் மாதிரி அதில் ஒன்றில் இவர் ஏ ஒன் அக்யூஸ்ட், இன்னொன்றில் அவர் ஏ டூ, இன்னொன்றில் இந்த ஆள் ஏ த்ரீ, இன்னொன்றில் இவன் ஏ த்ரீயாக இருந்தால் அவன் ஏ ஒன்னாக இருப்பான், இவன் ஏ டூவாக இருப்பான். இப்படியே எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கேஸில் பால்கடை சுரேஷ், அப்புறம் பழம் பரமக்குடி முருகன், அப்புறம் இங்கே அரவிந்த் ரெட்டி, அதுக்கப்புறம் நம்ம வெள்ளையப்பன், அப்புறம் நம்ம ஆடிட்டர் ரமேஷ், அப்புறம் பஞ்சாட்சரம்.
வெள்ளையப்பன் மெஷ்
ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேலம், ரெண்டு வேலூர், அதுக்கப்புறம் ஒன்று மதுரை, இன்னொன்று பரமக்குடி. எல்லா ஊர்லேயும் இவங்களே போவாங்களா? இவங்க இதில் வந்து இதில் பல ஆட்கள் they are not so prominent leaders. இப்போ இவன் தான் எப்படி இவனுக்கு தெரியும்? அப்போ இவனை லோக்கலில் எவன் தங்க வச்சுருந்தான்? நீங்கள் அந்த எந்த எல்லா கேஸையும் இவங்க நாலு பேர் பேர் தான் இருக்குது. அப்போ ஒரு கொலையை ஒரு இடத்துல போய் ஒருத்தன் எக்ஸிக்யூட் பண்ணுறான்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆட்கள், இந்த நெட்வொர்க், இதெல்லாம் என்ன? எதுவுமே கேஸில் இல்லை. இப்போ அப்படி தான் கேஸ் போட்டிருக்காங்க. உண்மைக்கும் அவங்களுக்கு நான் வக்கீலாக இருந்தேன்னா அம்புட்டு பயங்கரவாதிக்கும் விடுதலை வாங்கி கொடுத்துருவேன். அந்த லட்சணத்தில் தான் கேஸ் போட்டிருக்காங்க தமிழ்நாட்டில். என்னோட வருத்தம் என்னென்னா, இந்த கேஸை அன்னைக்கு என்னையே இல்லை. நான் பிஜேபி ஆட்சி வந்த உடனே அந்த கேஸை அவங்க வந்து எடுத்திருக்கணுமா வேண்டாமா, அதோட சீரியஸ்னஸை கருதி
நிச்சயமாக எடுத்திருக்கணும்.
கொஞ்சம் காலம் கடந்தால் கூட நான் ரீஇன்வெஸ்டிகேட் பண்ணுறேன்னு பண்ணியிருக்கணுமா வேண்டாமா?
அப்போ இந்த மாதிரியான வழக்குகளில் தீர்ப்பு வரும்போது எங்கே நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த தண்டனையோடு நம்ம திருப்தி அடைஞ்சிடுறோம். எதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இது மாட்டின ஆயிரத்தில் ஒன்று. இது வந்து பரவிக்கொண்டு, ஏன்னா அவன் ஜ ஜெயிலில் இருந்து அவன் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கான்.
ஆமாம்
அவன் பெயில் வந்து அவன் திருப்பி வந்து அடுத்த கிரைமை பண்ண தான் செய்கிறான். அப்போ நீங்கள் வந்து தண்டனை கொடுப்பதின் நோக்கம் என்ன? அந்த மாதிரி ஒரு கிரைம் திருப்பி வராமல் இருப்பதற்கு தானே தண்டனை என்பதை வச்சுருக்கோம் நம்ம. அப்போ இந்த தண்டனையோட நோக்கமே நிறைவேறாமல் நீங்கள் ஒரு தண்டனை கொடுக்கறதுனால என்ன பிரயோஜனம் இந்த நாட்டுக்கு? அதனால் இன்றைக்கி வந்து வந்திருக்கிற தீர்ப்பு என்பது ஒரு விதத்தில் என்னென்னா, ISIS ஆள்சேர்ப்பு என்பது தமிழகத்தில் நடந்துள்ளது,
அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிருக்கு.
இது ப்ரூவ் ஆயிருக்கு. அப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமைப்புகள் யார், இவங்களுக்கு ஆதரவாக எவன்லாம் போராட வந்தான், யார் யாரெல்லாம் வந்தான், இந்த மாதிரியான ஒரு கம்ப்ளீட் பிக்சர் இதை வந்து அரசாங்கம் வந்து பொதுமக்களுக்கு தெரியும்படியாக வெளியிட வேண்டும். ஏன்னா நாளைக்கு போலீஸால் மட்டும் இந்த மாதிரி கிரைமை தடுக்க முடியாது. இந்த மாதிரியான அறிகுறிகள் தென்படும் போது மக்களுக்கும் இதை பற்றின ஒரு புரிதல் இருந்தால் தான் அவங்க நாளைக்கு போலீஸுக்கு தகவல் கொடுப்பாங்க. தமிழ்நாடு போலீஸ் நடவடிக்கை எடுக்காட்டாலும் என்ஐஏ சிபிஐக்கு தகவல் கொடுத்து அவங்க எதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா அது பார்க்கலாம். இந்த முயற்சியை என்ஐஏ எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன்.